இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் தோழர்களுக்கும், இந்த கூட்டத்தை வெளியிருந்து கண்டுகளிக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும், கூட்டத்திற்கு வந்திருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் எனது தமிழர் நீதி கட்சி நெல்லை மாவட்டம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன கூட்டம், என்ன உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க மக்கள், அங்கங்கே இருக்க தமிழ் சொந்த உறவுகள் நினைக்கலாம். என்னடா புதுசாக, நானும் கருப்பு சிவப்பில் ஒரு கொடியை பார்த்துருக்கேன், கருப்பு சிவப்பில் ஊடையில் ஒரு வெள்ளை கொடியை பார்த்துருக்கேன், பச்சை சிவப்பில் இன்னொரு கொடியை பார்த்துருக்கேன், ஊடையில் ஆரஞ்சு கலர் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கொடியெல்லாம் பெரிய பெரிய கட்சி, தேசிய கட்சி கொடியெல்லாம் பார்த்துருக்கேன். இது என்னடா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பச்சை மஞ்சள் ஊடையில் ஸ்டாரு, இது என்ன செய்ய போகுது, என்ன நதிநீர் நதின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க நாலு பேர் சேர்ல உட்காந்துக்கிட்டு அப்படின்னு நீங்கள் ஒரு ஆச்சரியமாகவும் பார்க்கலாம், ஆராயும் பார்க்கலாம், கொஞ்சம் சிந்திச்சும் பார்க்கலாம். ஏன்னா தமிழர் நீதி கட்சி தொடர்ந்து பல போராட்டங்கள் முன்னெடுத்து நிறைய மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதுதான் நம்மளுடைய எங்களெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கிற தலைவர், மக்கள் போராட்டத்தின் மறு உருவம், செந்தமிழ் போராளி தோழர் சுபா இளவரசன் அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கே ஏற்பாடு செய்த இந்த தெருமுனை கூட்டம். இந்த தெருமுனை கூட்டத்திற்கு வந்து வெளியிருந்து வந்திருக்கும் தோழர்களுக்கும் அனைவருக்கும் இன்னொரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காவேரி நதிநீர் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை என்னதான் நடக்கு? என் தெருவில் இருக்க, வார்டில் இருக்க, என் வீட்டில் இருக்க நீரையே, குடி தண்ணியே என்னால் சரி பண்ண முடியல, இந்த தண்ணியே கொண்டு வர முடியல. நதிநீர் நதிநீருங்கானா எங்கே இருக்கு அந்த நதிநீர்? நதிநீர் பிரச்சனை நாங்கள் எப்படி தான் தீர்ப்போம்? அதுக்காகத்தான் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த நீரை எப்படி நம்ம இழந்தோம், இந்த கச்சத்தீவை எப்படி மீட்கணும், இதெல்லாம் மக்களுக்கு வந்து நம்ம வந்து உணர்த்தணும். மக்களுக்கு வெளிப்படையாக நம்ம காமிக்காண்டி தான் இந்த பொது வெளியில் ஒரு தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி எல்லாரும் வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இழந்த உரிமைகளை மீட்கிறதுக்கும் இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான கூட்டம் தான் தொடர்ந்து எங்கள் தலைவர் ஆணைக்கிணங்க எல்லா மாவட்டத்திலையும் எல்லா கிராமங்களையும் இதை மாதிரி நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காண்டி கொஞ்சம் தீவிரமாக களப்பணிகள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி நாங்கள் ஒருங்கிணை பண்ணி செயல்பட்டுக்கிட்டு வருகின்றோம். அதுதான் இந்த காவேரி நதிநீர் பிரச்சனையும் இந்த தமிழர்களின் முக்கியமாக ஆதாரமாக முக்கியமாக பிரச்சனையாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த கச்சத்தீவு பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையும் நீண்ட காலமாக தொடர்ந்து ஆளுகின்ற கட்சி, ஆண்ட கட்சி, இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி, இன்னும் புதுசு புதுசாக வர கட்சி, திடீர்னு தேர்தல் நேரத்தில் வராங்க அந்த கட்சி, அதெல்லாம் நிறைய வராங்க. இந்த தமிழர்களுக்காக என்ன செஞ்சாங்க, என்ன போராட்டங்களை எடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். உங்களுடைய ஓட்டு வந்து ஒவ்வொரு ஓட்டு உங்கள் உரிமைக்காக உங்களுடைய குரலாக மேலே நிற்கும். அந்த ஓட்டு வந்து சிந்தாமல் சிதறாமல் நல்ல ஒரு மக்கள் ஆளுமை மிக்க மக்கள் சக்தி உள்ள ஒரு ஆளுக்கு போய் கொண்டு சேரணும். அது இந்த முறை மக்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் உங்களுடைய உரிமைகள், உங்களுடைய அதெல்லாம் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிந்திச்சு ஓட்டு வாக்களிங்க. நீங்க போடுற ஓட்டு தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு எவரையும் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புவோம். அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து உங்க குறைகளை உங்களோட உரிமைகளை பேசிடுவாரான்னு நீங்க ஆவலோட எதிர்பார்க்கணும்னா பேச மாட்டாங்க, வாய் திறக்க மாட்டாங்க. ஆனா தேர்தல் நேரம் வரும்போது மட்டும் நாங்க உங்களுக்கு வந்து தண்ணியை கொண்டு வரோம், தமிழர்களுக்கு காவிரி நீரை பத்தி பேச முடியுமாங்க. அதெல்லாம் சும்மா கண் துடைப்புக்காக சும்மா ஒரு ஏமாளி பேச்சு, சும்மா வாயில வடை சுட்டுட்டு போவாங்க. இதுதான் அதுக்கான உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு நம்மளுடைய தமிழர் நீதி கட்சி தலைமையில் தமிழினம் காக்க அனைவரும் ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்ற முழக்கங்களோடு எல்லாரும் ஒற்றுமையாக தமிழர்களாக ஒன்று சேர்றதுக்காண்டி தான் இந்த தமிழர் நீதி கட்சி தென் மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் பொறுப்பாளர்கள் போட்டு தீவிரமாக ஆள்கள் மக்கள் களப்பணி செஞ்சுட்டு வரோம். ஏன்னா மக்களோட பிரச்சனைகள் எங்க இருக்கு, எந்தெந்த ஊர்ல என்னென்ன மக்களுக்கு அடிப்படை தேவைகள் மறுக்கப்படுதோ நீங்க உரிமையோட எங்களை கூப்பிடலாம். எங்க நம்பர், போன் கான்டாக்ட் நம்பர், அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலர் நம்பரை நீங்க வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுக்கிட்டேன்னா உங்க ஊர்ல என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும், என்ன இவங்க எப்படி தீர்ப்பாங்க, இவங்க நாங்களும் பலமுறை மாவட்ட ஆட்சியர்கிட்ட போறோம், பலமுறை நிறைய பேரை சந்திக்க மனு கொடுத்தோம். ஆனா ஒரு பழமொழி உண்டு, ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ்க்கையில வெற்றி அடைஞ்ச சரித்திர. அதை மாதிரி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நாங்க 10 முறை பேசினா அந்த கதவு திறக்காத கதவும் தட்டாத கதவும் தட்டப்படும். அதுதான் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து உரிமைகளை வந்து பேசி வரக்கூடிய இடத்துல போராடி உரிமைகளை வந்து நம்மளோட இதை வாங்கணும்னா நம்ம போராட தான் செய்யணும். இப்படி இப்போ வந்து நிறைய போராட்டங்களை எடுத்தால் மட்டும்தான் நம்மளோட உரிமைகளை மீட்க முடியும், இருக்கின்ற உரிமைகளை பாதுகாக்க முடியும். விவசாயிகள் எல்லாம் பாருங்க, நிறைய பேர் தண்ணி இல்லாம இப்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து தமிழர்களுக்கு செய்த துரோகம், தமிழர்களுக்கு செய்யக்கூடிய பெரிய ஒரு இழப்பு. அப்போ மீனவர்கள் பாருங்க, கச்சத்தீவு பிரச்சனை மீனவர்களுக்கு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஊடையில் உள்ள கச்சத்தீவு நமக்கு இந்தியாவில் தான் இருந்தது. அந்த கச்சத்தீவு 1974க்கு அப்புறம் தான் அந்த கச்சத்தீவு வந்து நம்மளை விட்டு கைவிட்டு போகுது. கைவிட்டு போகும்போது அப்ப இருந்த காங்கிரஸ் ஆட்சியில நம்ம கச்சத்தீவை தாராவாத்து கொடுத்துட்டாங்க. தாராவாத்துனா அடமானம் வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம் அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் இல்ல. இன்னைக்கு பாருங்க, தமிழர்கள் துரோகம் பண்ணிட்டு அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸுங்க அட்ரஸ் இல்லாம அழிஞ்சே போச்சுங்க. அதனால தமிழர்களுக்கு துரோகம் பண்ண எந்த தமிழ்நாட்டில் நிலைச்சு நின்னது கிடையாது. அது போக அது வந்து காணாம அழிஞ்சு போயிடும். அதுக்கு வரலாறு நிறைய இருக்கு. வரலாறை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நன்றாக புரியும்.
தமிழ் தேசிய இன உரிமைகளை வென்றெடுக்க, தமிழர்களாக புதிய பாதையை உருவாக்க தமிழர் நீதி கட்சி மக்கள் போராட்டத்தின் மறு உருவம், மண்ணுரிமை போராளி, செந்தமிழ் போராளி சுபா இளவரசன் அவர்கள் தலைமையில் அணிதிரளுவோம் தமிழர்களாக. தமிழ் மொழி சிதைக்கப்பட்டு வருகிறது, தமிழ் இனம் அழிக்கப்பட்டு வருகிறது, தமிழர் பண்பாடு சீரழிக்கப்பட்டு வருகிறது, உழவர்கள் உயிர் ஊசலாட்டத்தில் இருக்கிறது, உழவர்கள் விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு வருகிறது. இழந்த உரிமைகளை மீட்போம், இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்போம். தமிழினம் காக்க, தமிழர் நலன் காக்க தமிழர்களாக ஒன்றுபடுவோம். தமிழர் நீதி கட்சி தலைமையில் வென்று காட்டுவோம். ஒரு சின்ன குறளுங்க. அல்லார்பட்டு ஆற்றாது அழுத கண்ணன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. என்ன அல்லார்பட்டு ஆற்றாது அழுத கண்ணன்றே செல்வத்தை தேய்க்கும் படைனா ஒரு சின்ன உதாரணம். ஆண்ட கட்சி ஆளுற கட்சியில் இடம் தெரியாம போயிட்டா, அதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். ஒரு அரசன் கொடுங்கோல் ஆட்சியினால் துன்பம் அடைதான். ஒரு அரசன் கொடுங்கோல் ஆட்சியினால் துன்பம் அடைதான். அதை பொறுக்க முடியாம அழுத கண்ணீர் வடிக்கான். அந்த ஆட்சி இப்படி ஆயிட்டேன்னு அழுத கண்ணீர் வடிக்கான். அந்த ஆட்சியின் செல்வத்தை அழிக்கக்கூடிய ஆயுதம் தான் இந்த இது. இதான் அந்த குறளுடைய வந்து இது. அதே மாதிரி நம்ம வந்து தமிழினம் காக்க, தமிழர்களின் உரிமைகளை மீட்க மீண்டும் இந்த நதிநீர் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை தொடர்ந்து மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். மீனவர்களுக்கான அந்த கச்ச